முறுக்கிவிட்ட மீசை, கருப்பு கலர் கோட்டு, தலைப்பாகை, இப்படித்தான் பாரதியாரை நிறைய பேருக்கு அடையாளம் தெரியும். பாரதி எதுக்காக இந்த அடையாளங்களை வச்சுக்கிட்டார்?
ஒரு முறை காசியில் இருந்தப்போ அவர் வந்து ஒரு சலூனில் மீசையை வச்சிட்டு இருந்தார். அப்போ சுற்றி நண்பர்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிண்டலாக கேட்டாங்க, பாரதி என்ன உங்க வீட்டில் இருந்து வாரம் வாரம் யாராவது செத்து போகிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அப்படி மீசையை ஒவ்வொரு வாரமும் நீ ஷேவ் பண்ணுற? ஓஹோ, இந்த ஊரில் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கோ, இவங்க இப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படின்னு அப்போ தான் அவருக்கு தெரியுது. சரி, ஏன் மீசை வச்சுக்கூடாது, வச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி வைக்கிறார். அதுதான் கதை. ஆனால் இன்றைக்கு அது பெரிய அடையாளமாக மாறும்ல அவர் சத்தியமாக யோசிக்கல. அவரே சிரிச்சிருப்பார் நினைக்கிறேன் கேட்டா. சர்வசாதாரணமாக சும்மா இருந்துட்டு போட்டுமேன்னு வச்சது இன்றைக்கு வந்து வீரத்தோடைய ஒரு அடையாளமா, ஹீரோயிசம், அநியாயத்தை தட்டி கேட்கறது அப்படிங்கிறதோட அடையாளமா அந்த மீசை ஆயிடுச்சு இப்போ.
அடையாளம். ம். ம். மீசை முறுக்கிறது,
ஆமா, அதே போலதான் அந்த முண்டாசும்.
தலைப்பாகை.
அந்த முண்டாசு வந்து பார்த்தீங்கன்னா அது காசியில இருந்ததுனால அங்க நிறைய அந்த சீக்கியர்கள், அப்புறம் வந்து அந்த மராட்டியர்கள், அவங்கெல்லாம் வந்து அந்த தலைப்பாகை வச்சுப்பாங்க.
ம். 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 ம்.
அது அவருக்கு பிடிச்சிருந்தது, அவ்வளவுதான்.
ம்.